அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma academy. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மாபெரும் சிந்தனையாளர்களும் புதிய நம்பிக்கைகளும் அப்படிங்கிற லெசன் தான். இந்த லெசனில் தான் சமண மதத்தை பற்றியும் புத்த மதத்தை பற்றியும் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எழுபது வினாக்களுக்கு மேலே நம்ம பார்க்க போகிறதால வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். ஃபுல்லாக பார்த்துட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் புக்கு படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வீடியோக்குள்ளே போயிடலாமா? பண்டைய இந்தியாவை நட்சத்திரங்களின் மழை என கூறியவர் யார்? பண்டைய இந்தியாவை நட்சத்திரங்களின் மழை என கூறியவர் யார்? ஆன்சர் will Durant அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு, கிமு ஆறாம் நூற்றாண்டை அந்த காலத்தில். இரண்டாவது வினா, பொறுத்துக இலக்கிய சான்றுகள். அங்கங்கள் அப்படின்னு சொல்லப்படுறது எதோட ஒத்துப்போகுது? பொறுத்துகளை அங்கங்கள் அப்படின்னு சொல்லப்படுறது சமண நூல். திரிபீடகங்கள், ஜாதகங்கள் இது பௌத்த நூல், இதோட ஒத்துப்போகும். ஜினா அப்படின்னா என்ன? ஜினா அப்படிங்கிறது சமஸ்கிருதத்தில் இருக்கிற ஒன்று. ரிஷபர் முதல் தீர்த்தங்கராக இருந்தவர் ரிஷபர். அடுத்த வினா, சமண மதம் டேஷ் தீர்த்தங்கரர்களை மையமாக கொண்டது. சமண மதம் இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்களை மையமாக கொண்டது. அடுத்த வினா, சமண மதத்தின் முதல் தீர்த்தங்கரர் யார்? சமண மதத்தோட முதல் தீர்த்தங்கரர் யார்? ரிஷபர். சமண மதத்தின் கடைசி தீர்த்தங்கரர் யார்? சமண மதத்தோட கடைசி தீர்த்தங்கரர் மகாவீரர். ஸோ மகாவீரரை பற்றியும் பார்ப்போம், புத்தரை பற்றியும் பார்ப்போம். அடுத்த வினா, கூற்று ஒன்று, கிமு ஆறாம் நூற்றாண்டில் மகாவீரரின் வழிகாட்டுதலில் சமண மதம் முக்கியத்துவம் பெற்றது. கூற்று இரண்டு, ஜினா என்பதன் பொருள் தன்னையும் வெளி உலகத்தையும் வெல்வது. இதில் எது சரியான கூற்று? கூற்று ஒன்றும் சரி, கூற்று ரெண்டும் சரி. அடுத்த வினா, கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? உலகின் மிக பழமையான தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் மதங்களில் சமண மதமும் ஒன்று. தீர்த்தங்கரர்கள் பல்வேறு காலங்களில் மதம் தொடர்பான உண்மைகளை போதித்தோர். சமணம் என்னும் சொல் ஜினா என்னும் சமஸ்கிருத சொல்லிலிருந்து பெறப்பட்டதுங்கிறாங்க.
இதில் தவறானது அப்படின்னு எதுவுமே கிடையாது, அனைத்துமே சரியாக தான் இருக்குது. அடுத்து வேணா பாருங்கள், மகாவீரரின் இயற்பெயர் என்ன? மகாவீரரோட இயற்பெயர் வர்த்தமானர். மகாவீரர் பிறந்த ஊர் எது? மகாவீரர் பிறந்த ஊர் குந்த கிராமம். குந்த கிராமம். மகாவீரர் இறந்த இடம் எது? மகாவீரர் இறந்த இடம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பவபுரி அப்படிங்கிற இடத்த சொல்லலாம். அடுத்தது, குந்த கிராமம் மற்றும் பவபுரி ஆகிய ஊர்கள் எந்த மாநிலத்தில் தற்போது அமைந்துள்ளது? ஆன்சர் பீகாரில் அமைஞ்சிருக்கு. வர்த்தமானர் என்பதன் பொருள் என்ன? வர்த்தமானர் என்பதன் பொருள் செழிப்பு. வர்த்தமானர் டேஷ் வயதில் இளவரசர் தகுதியை துறந்து துறவரம் மேற்கொண்டார். வர்த்தமானர் முப்பதாவது வயதில் இளவரசர் தகுதியை துறந்து துறவரம் மேற்கொண்டார். பொறுத்துக. மகாவீரர், சித்தார்த்தர், திரிசலா, ஜினா தன்னையும் வெளி உலகத்தையும் வெல்வது. கைவல்ய அப்படின்னா பன்னிரெண்டரை ஆண்டுகள் தவம் இருந்ததை அப்படி சொல்லுவாங்க. கைவல்ய நிலையை அடைஞ்சார், எல்லையற்ற அறிவை பெற்றார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் சமண மதத்தின் போதனைகளில் தவறானது எது? முக்தி அடைவது அல்லது பிறப்பு இறப்பு மறுபிறப்பு என்னும் சுழற்சியிலிருந்து விடுபடுவதே சமணத்தின் இறுதி லட்சியம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அப்போ அது சரியாக தான் சொல்லியிருக்காங்க. இறுதி தீர்ப்பு என்ற நம்பிக்கையை சமணம் ஆதரிக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இதை வந்து சமணம் ஆதரிக்கலை, இதில் நம்பிக்கை சமணத்துக்கு கிடையாது. ஓகேங்களா? அப்போ அது தவறாக இருக்குது. ஒருவருடைய வாழ்வின் நலன் அல்லது தரம் அவருடைய கர்ம வினையால் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியவர் கடவுள் என்பதை சமணம் மறுக்கிறது. அகிம்சை அல்லது அறவழியே சமணத்தின் அடிப்படை தத்துவம்ங்கிறாங்க. அப்போ இதுவும் சரிதான், இதுவும் சரிதான். அப்போ ஆப்ஷன் பி தான் தப்பாக இருக்குது. கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது பாருங்கள். கைவல்ய என்ற நிலையை அடைந்த பின்னர் மகாவீரர் ஜினா ஆனார். அவரை பின்பற்றியவர்கள் சமணர்கள் என அழைக்கப்பட்டனர். மகாவீரர் பண்டைய சிரமானிய மரபுகளை மறு ஆய்வு செய்தார். இந்த பிறவியில் ஒருவர் செய்யும் செயல்களே அவருடைய பிற்பகுதி வாழ்க்கையும் அடுத்த பிறவியில் அவர் வாழப்போகும் வாழ்க்கையையும் தீர்மானிக்கிறது என்ற நம்பிக்கைத்தான் கர்மா அல்லது கர்ம வினை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது சரி? அனைத்தும் சரியானது தான், மூன்றுமே சரியாக இருக்குது. அடுத்த வினா பாருங்கள். கர்மாவிலிருந்து விடுதலை பெறுவதற்கு மோட்ச நிலையை அடைவதற்கும் மகாவீரர் டேஷ் வழிகளை அறிவுறுத்தினார். ஆன்சர் மூன்று வழிகளை அறிவுறுத்தினார். மூன்று ரத்தினங்கள் அல்லது திரிரத்தினங்கள் எனப்படுவதில் தவறானது எது? நல்ல உணவு அப்படிங்கிறது தான். மற்றபடி நன்னம்பிக்கை, நல்லறிவு, நற்செயல். சமணத்தின் நடத்தை விதிகள் எத்தனை? ஐந்து நடத்தை விதிகள் இருக்கு. சமண மதத்தின் நடத்தை விதிகளில் அகிம்சை என்பது என்ன?
எந்த உயிரினத்தையும் துன்புறுத்தாமல் இருப்பது தான் அந்த மதத்தில் அகிம்சை. சமண மதத்தில் நடத்தை விதிகளில் சத்தியா எனப்படுவது என்ன? உண்மையை மட்டும் பேசுறது. சமண மதத்தில் நடத்தை விதிகளில் அஸ்தேய என்பது என்ன? அஸ் அஸ்தேய அப்படின்னு சொல்லப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருடாமை அப்படிங்கிறது தான் அஸ்தேய அப்படிம்பாங்க. கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? திரிரத்தினங்கள் அப்படின்னா நன்னம்பிக்கை, நல்லறிவு, நற்செயலை குறிக்கும். அபகிரி அபரிக்கிரகம் அப்படின்னா பணம், பொருள், சொத்துக்கள் மீது ஆசை கொள்ளாமல் இருப்பதை சொல்லுவாங்க. பிரம்மச்சாரியான்னா திருமணம் செய்து கொள்ளாமை அப்படின்னு சொல்லலாம். அப்போ இதில் எல்லாமே நமக்கு சரியாக தான் இருக்குது. மகாவீரரின் தலைமை சீடர் யார்? மகாவீரரோட தலைமை சீடர் கௌதம சுவாமி. கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. கூற்று ஒன்று, மகாவீரரின் போதனைகள் ஆகம சித்தாந்தம் என்னும் நூலாக தொகுக்கப்பட்டிருக்கு. சமண மதம் திகம்பரர், சுவேதாம்பரர் என இரு பிரிவுகளாக பிரித்து கிடக்கு. அப்போ ரெண்டுமே சரிதான், ரெண்டுமே சரியாக தான் சொல்லியிருக்காங்க. கீழ்கண்டவற்றுள் திகம்பரர்கள் பற்றிய சரியான கூற்று எது? வைதீக பழமைவாத போக்கு உடையவர்கள். சமண துறவிகள் ஆடைகள் அணிவது இல்லை, நிர்வாணமாக வாழ்ந்திருக்காங்க. அவர்கள் எவ்விதமான உடைமைகளையும் வைத்துக்கொள்ள தடை விதிக்கப்பட்டிருந்தது. பெண்கள் நேரடியாக விடுதலை பெறவோ நிர்வாண நிலையை அடையவோ முடியாது என அவர்கள் நம்பினதாக சொல்கிறாங்க. அப்போ அனைத்தும் சரிதான். கீழ்கண்ட கூற்றுகளை கவனிங்க. இது சுவேதாம்பர்களை பற்றினது. அவர்கள் முற்போக்கானவர்கள். சமணத்துறவிகள் வெள்ளை நிற ஆடைகளை அணிகிறாங்க. ரா ரஜோ கரணா, அதாவது கம்பளி நூல்களை கொண்ட சிறிய துடைப்பத்தை தான் நம்ம ரஜோ கரணான்னு சொல்லுவாங்க. அப்புறம் பிச்சை பாத்திரம், புத்தகம் ஆகியவை வைத்துக்கொள்ள அனுமதிக்கப்படுவாங்க. ஆண்களைப் போலவே பெண்களுக்கும் விடுதலை பெற சமமான தகுதிகள் உள்ளது அப்படின்னு இவங்க நம்புகிறாங்க. இப்போ இதையும் அனைத்தும் சரியாக தான் இருக்குது. அடுத்து பாருங்க, பொறுத்துக. திகம்பரர். இந்த திகம்பரர்கள்லாம் நிர்வாண நிலை அப்படிங்கிறது அவங்களுடைய கோட்பாடா? ஆகம சித்தாந்தம் இதை கொண்டு வந்தது கௌதம சுவாமி அவர்கள். சுவேதாம்பரர் வெள்ளை நிற ஆடைகளை அணிவாங்க. ரஜோகரணா அப்படின்னா கம்பளி நூலால் ஆன சிறிய துடைப்பம். அடுத்து சமணம் பரவியதற்கான காரணங்களில் சரியானது எதுன்னு கேட்குறாங்க. மக்கள் பேசிய மொழியிலேயே சமண கருத்துக்கள்லாம் சொல்லப்பட்டுச்சு. புரிந்து கொள்ளும்படியான போதனைகள் இருந்துச்சு. அரசர்கள் மற்றும் வணிகர்களோட ஆதரவு அதுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ அனைத்தும் சரிதான். கீழ்கண்டவற்றுள் சரியானது எதுன்னு கேட்குறாங்க பாருங்க. முப்பதாவது வினா, பண்டைய தமிழ் இலக்கியங்கள் ஜைனம் என்பதை சமணம் என்று குறிப்பிடுது.
மதுரை நகரிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் கீழக்குயில்குடி கிராமத்தில் சமணர் மலை என்ற ஒரு பெயரில் ஒரு குன்று உள்ளது. சமண துறவிகளால் உருவாக்கப்பட்ட தீர்த்தங்கரர்களின் உருவங்கள் அதில் காணப்படுது. மதுரையிலிருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அரிட்டாப்பட்டி என்ற கிராமத்தில் கலிஞ்ச மலை இருக்குது. இதன் ஒரு பகுதியில் பாண்டவர் படுக்கை அமைஞ்சிருக்குங்கிறாங்க. அப்போ அனைத்து கூற்றும் சரியாக இருக்குது. சமண துறவிகளுக்கான கற்படுக்கைகள் டேஷ் என அழைக்கப்படுது. சமண துறவிகளுக்கான கற்படுக்கைகள் எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னா பாண்டவர் படுக்கை அப்படின்னு அழைக்கப்படுது. கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது அப்படின்னு கேட்குறாங்க. அறவோர் பள்ளி என்பது சமண துறவிகள் வாழ்ந்த இடங்கள் என்று சிலப்பதிகாரம் கூறுது அப்படிங்கிறாங்க. இது தவறானது. கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு செல்லும் வழியில் சமண பெண் துறவியான கவுந்தியடிகள் அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுடன் சென்றதாக தமிழ்காப்பிய சிலப்பதிகாரம் சொல்லுது. புகார், உறையூர், மதுரை, வஞ்சி, காஞ்சிபுரம் ஆகிய இடங்களில் சமண மடாலயங்கள் இருந்திருக்கு. ஜைன காஞ்சி காஞ்சிபுரத்தில் உள்ள திருப்பத்தி குன்றம் என்ற கிராமத்தில் இரண்டு பழமையான சமண கோயில்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ ஆப்ஷன் ஏவை தவிர எல்லாம் சரிதான். பொறுத்துக்க பாருங்க. சமணத்துறவி கவுந்தியடிகளை சொல்லலாம். அறவோர் பள்ளி மணிமேகலையில் குறிப்பிடப்பட்டிருக்கு அறவோர் பள்ளியை பற்றி. ஜைன காஞ்சி அப்படின்னா திருப்பத்தி குன்றத்தில் இருக்குது. கலிஞ்சமலை பாண்டவர் படுக்கை. கீழ்கண்டவற்றுள் சமண மதத்தோடு தொடர்புடையது எது? கீழே கொடுத்துருக்க ஊரில் சமண மதத்தோடு தொடர்புடையது திருப்பத்தி குன்றம், சிதறாளர் மலைக்கோவில், சித்தன்னவாசல் அனைத்துமே சம்மந்தப்பட்டது தான். புத்த மதத்தை நிறுவனவர் யார்? அது முடிஞ்சு சமணம், இனிமேல் புத்தம் தான். ஓகேங்களா? புத்த மதத்தை நிறுவனது யாருன்னா புத்தர். கௌதம புத்தரோட இயற்பெயர் என்ன? கௌதம புத்தரோட இயற்பெயர் சித்தார்த்தர். கௌதம புத்தர் எந்த அரச வம்சத்தை சார்ந்தவர்? கௌதம புத்தர் சாக்கிய அரச வம்சத்தை சார்ந்தவர். சித்தார்த்தர் டேஷ் நாள் குழந்தையாக இருந்தபோது அவருடைய தாயார் இயற்கை எய்தினார். ஏழு வயசாக இருக்கும்போது, ஏழு நாள் குழந்தையாக இருக்கும்போது அவங்க அம்மா இறந்துட்டாங்க. சித்தார்த்தர் டேஷாவது வயதில் நான்கு துயர காட்சிகளை கண்டார். இருபத்தி ஒன்பதாவது வயதில் ஒரு நான்கு துயர காட்சிகளை கண்டு பார்க்குறாரு. அதுக்கப்புறம் தான் துறவரம் போகிறார். புத்தர் எங்கு பிறந்தார்? லும்பினி தோட்டத்தில் பிறக்கிறாரு. லும்பினி தோட்டம் எங்கு அமைந்துள்ளது? லும்பினி தோட்டம் நேபாளில் அமைஞ்சிருக்கு. புத்தர் எங்கு இறந்தார்? புத்தர் எங்கு இறந்தார்? குஷி நகரத்தில் இறக்கிறார். புத்தர் இறந்த இடமான குஷி நகரம் எங்கு அமைந்துள்ளது? உத்தரப்பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கு. சித்தார்த்தர் எத்தனை ஆண்டுகள் தவம் இருந்தார்? சித்தார்த்தர் எத்தனை ஆண்டுகள் தவம் இருந்தார்னா ஆறு ஆண்டுகள் தவம் இருந்தார்.
கயாவுக்கு அருகே புத்தர் டேஷ் மரத்தடியில் அமர்ந்து ஆழ்ந்த தியானத்தை மேற்கொண்டார். அரச மரத்தடியில் தியானத்தை மேற்கொண்டார். கயாவில் தியானத்தில் இருந்த டேஷாம் நாள் புத்தர் ஞானம் பெற்றார். நாற்பத்தி ஒன்பதாவது நாள் ஞானம் பெற்றார். புத்தரின் முதல் போதனை டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. புத்தரோட முதல் போதனை தர்ம சக்கர பிரவர்த்தனா அப்படின்னு அழைக்கப்படுது. தர்ம சக்கர பிரவர்த்தனா அப்படின்னு. அடுத்தது பொறுத்துக. புத்தர் பௌத்த சங்கம் பிட்சுகள் சொல்லுவாங்க. சாக்கியமுனி அப்படின்னா சாக்கிய வம்சம். ஸோ புத்தர் ஞானம் பெற்றவர் மான்கள் பூங்கா முதல் போதனை நடந்த இடத்துல. புத்தரின் போதனைகள் டேஷ் என்று குறிப்பிடப்படுது. புத்தரோட போதனைகள்லாம் தம்மா அப்படின்னு அழைக்கப்படுது. கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? வாரணாசி அருகே உள்ள சாரநாத் என்னும் இடத்தில் மான்கள் பூங்கா என்ற இடத்தில் புத்தர் தனது முதல் போதனையை ஆற்றினார். நிர்வாண நிலையை அடைவதே வாழ்க்கையின் இறுதி நோக்கம் என்று புத்தர் வலியுறுத்தினார். தன்னைத்தானே வரித்து கொள்வது விமோசனத்திற்கான பாதை இல்லை என்பதை உணர்ந்தவர் புத்தர். இதில் அனைத்துமே சரியாக தான் சொல்லியிருக்காங்க. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் புத்தரின் நான்கு பேருண்மைகளில் சரியானது எது? கீழ்கண்டவற்றுள் புத்தரின் நான்கு பேருண்மைகளில் சரியானது எது? வாழ்க்கை துன்பங்கள் துயரங்கள் நிறைந்தது. வாழ்க்கை துன்பங்கள் துயரங்கள் நிறைந்தது. ஆசையே துன்பங்களுக்கு காரணம். ஆசையை துறந்து விட்டால் துன்ப துயரங்களை போக்கிவிடலாம். சரியான பாதையை பின்பற்றினால் ஆசைகளை வென்று விடலாம்ங்கிறாங்க. ஸோ அப்போ அனைத்தும் சரிதான். புத்தரின் எண் வகை வழிகள் கீழ்கண்டவற்றுள் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ நல்ல நம்பிக்கை, நல்ல எண்ணம், நல்ல பேச்சு, நல்ல செயல், நல்ல முயற்சி, நல்ல தியானம், நல்ல வாழ்க்கை, நல்ல அறிவு, இதுதான் அவருடைய எண் வகை வழிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் புத்தரின் போதனைகளில் சரியானது எது? கர்ம கோட்பாட்டை பௌத்தம் ஏற்றுக்கொண்டது. புத்தர் அகிம்சையை வலியுறுத்துறாரு. அப்போ இது சரியா இருக்கா? புத்தர் கடவுளின் இருப்பை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. ஆனால் பிரபஞ்ச விதிகளை அவர் நம்புறாரு. இதுவும் சரியா இருக்கு. சாதிப்படி நிலைன்னு புத்தர் நிராகரிக்கிறாரு. வாழ்க்கை சக்கரம் உலகை பற்றிய புத்தரின் பார்வையை பிரதிபலிக்குதுங்கிறாங்க. அப்போ இதுவும் சரிதான். அப்போ அனைத்தும் சரியா இருக்கு. கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? இன்னொரு கொஷின், சைத்தியம் ஒரு பௌத்த கோயில் அல்லது தியான கூடம் அப்படிங்கிறாங்க. விகாரைகள்னா மடலாலயங்கள், துறவிகள் வாழும் இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்தூபினா புத்தருடைய உடல் உறுப்புகளின் எஞ்சிய பாகங்கள் மீது கட்டப்பட்டிருக்கிற கட்டடம். அப்போ இதுவும் அனைத்தும் சரியாக தான் இருக்கு. கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கணும். கூற்று ஒன்று, பௌத்த சங்கங்களிலிருந்து துறவிகள் பிட்சுகள் என்று அழைக்கப்பட்டன. புத்த மதம் ஹீனயானம் மகாயானம் என்று இரண்டு பிரிவுகளாக பிரிஞ்சுது.
ஸோ முதல் கூற்று சரி, ரெண்டாவது கூற்றும் சரிதான். ஹீனயான பிரிவினர் எந்த மொழியை பயன்படுத்தினாங்க? ஹீனயான பிரிவினர் எந்த மொழியை? பிராகிருதத்தை பயன்படுத்துகிறாங்க. மகாயான பிரிவினர் எந்த மொழியை பயன்படுத்துனாங்க? மகாயானம் அவங்க வந்து சமஸ்கிருதத்தை பயன்படுத்துகிறாங்க. தவறானதை கண்டுபிடிக்கணும். ஹீனயானத்தை பற்றி. ஹீனயானம் புத்தரின் உருவப்படங்களை வணங்க மாட்டார்கள். தனி மனிதர்கள் முக்தி அடைவதையே தங்களின் நோக்கம் என்று நம்புகிறாங்க. அப்போ இது சரியாக தான் இருக்குது. சமஸ்கிருத மொழியை பயன்படுத்துகிறாங்க, தப்பு. பிராகிருதமாக இலங்கை, மியான்மர், தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு இது பரவுச்சு. தனி மனித முக்தியே இவர்களின் நோக்கமாகவும் இருந்துச்சு. ஜாதக கதைகளை சித்தரிக்கும் ஓவியங்கள் எங்கு உள்ளன? மகாராஷ்டிரா மாநிலம் அவுரங்காபாத்தில் இருக்குது. என்ன அப்படின்னா அஜந்தா குகைகளில் இருக்குது. புத்தரின் உருவங்களை வணங்கியவர்கள் எவ்வாறு அழைக்கப்படுறாங்க? புத்தரோட உருவங்களை வணங்குறவங்க என்னன்னா மகாயானம் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. மகா யானம் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? மகாயானத்தை பற்றி விரிவான சடங்குகளெல்லாம் பின்பற்றுவாங்க. ஏன்னா அவங்க ஒரு கடவுள் அப்படின்னு நம்புகிறாங்க. அனைத்து உயிரினங்களும் முக்தி பெறுவதை தங்களது நோக்கியம் அப்படின்னு நம்புகிறாங்க. மத்திய ஆசியா, திபெத், சீனா, ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கு இது பரவுச்சு. இந்த நாடுகளில் மத்தியம வழி ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ அனைத்தும் சரிதான். பௌத்தம் பரவியதற்கான காரணங்களில் தவறானது எதுன்னு கேட்குறாங்க. பரவியதற்கான காரணங்களில் தவறானது எதுன்னு கேட்குறாங்க. உள்ளூர் மக்கள் பேசும் மொழிகளில் போதனையெல்லாம் இருந்துச்சு. விரிவான மத சடங்குகளை பௌத்தம் நிராகரிச்சுது. மக்கள் தம்மத்தை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை என கூறுச்சு அப்படிங்கிறது இது தப்பு. அவசியம் இருக்குது. அசோகர், கனிஷ்கர், ஹர்ஷர் போன்ற அரசர்கள் பௌத்தம் பரவுவதற்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. பௌத்த விகாரைகள் அல்லது மடலாயங்கள் சிறந்த கல்வி மையங்களாக செயல்பட்டுதுங்கிறாங்க. அப்போ இதுவும் சரிதான். பி மட்டும் தப்பு. ஸ்தூஃபி. ஸ்தூஃபினா என்ன? ஸ்தூஃபி அப்படின்னா புத்தரின் உறுப்புகளால், அதாவது எஞ்சிய உறுப்புகள் இருக்க இடத்துல கட்டப்பட்ட ஒரு கட்டடம்னு வச்சுக்கோங்க. மகாயானம்னா சமஸ்கிருதத்தை பின்பற்றினவங்க. ஹர்ஷர் இருக்கார்ல, அவர் ஒரு பௌத்த அரசர். நலந்தா அப்படிங்கிறதுல யுவான் சுவாங் வந்து படிச்சுட்டு போயிருக்காரு. அடுத்தது பொறுத்துக. முதல் பௌத்த மாநாடு. முதல் பௌத்த மாநாடு ராஜகிருகத்தில் நடக்குது. மூன்றாம் பௌத்த மாநாடு பாடலிபுத்தத்தில் நடக்குது. தர்மபாலர் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர், சீனாவை சேர்ந்தவர் இந்த கான்ஃபியூஷஸ் தத்துவம். இரண்டாவது பௌத்த மாநாடு எங்கே நடந்துச்சு? இரண்டாவது பௌத்த மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா வைசாலியில் நடந்துச்சு. நான்காவது புத்த மாநாடு எங்கே நடந்துச்சு? நான்காவது புத்த மாநாடு வந்து காஷ்மீரில் நடந்துச்சு. இரட்டை காப்பியங்களில் ஒன்றான மணிமேகலை என்பது என்ன? இரட்டை காப்பியங்களில் ஒன்றான மணிமேகலை ஒரு பௌத்த நூல். மதச்சடங்குகளை நடத்துவதன் மூலம் முக்தி அடைய முடியும் என்பதற்கு மாறாக சரியான நடத்தையும் சரியான அறிவுமே முக்திக்கான வழி என கூறிய மதம் சமணமும் பௌத்தமும் தான். தின்னகர் எந்த நகரை சேர்ந்தவர்? தின்னகர் அப்படிங்கிறவர் எந்த நகரை நகரத்தை சேர்ந்தவர்? காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். கீழ்கண்டவற்றுள் இடைப்பட்ட வழியை பின்பற்றிய மதம் எதுன்னு கேட்குறாங்க. இடைப்பட்ட வழி. ஆன்சர் என்ன? பௌத்தம். உலக சுகங்களின் மீது தீவிரமான பற்று இல்லாமல் அதே சமயம் கடுமையான தவ வாழ்வை மேற்கொள்ளாமல் இருப்பதை இது குறிக்குது. அடுத்தது எழுபத்தி ஓராவது வினா. கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? சமணத்திற்கு மிகவும் பிற்பட்டே தமிழகத்தில் பௌத்தம் பரவுது. கர்மா என்ற கோட்பாட்டை இரு மதங்களும் ஏற்றுக்கொள்ளுது. சமணம் ஒரு உயிரிலும் ஜீவன் இருப்பதை நம்புச்சு. பௌத்தம் அனாத்மா அனித்யா ஆகிய கருத்துகளுக்கு அழுத்தம் வழங்குது. எல்லையற்ற ஆன்மா நிலையாமையை பற்றி சொல்லுது. சமணம் இந்தியாவில் மட்டுமே பரவுச்சு, ஆனால் பௌத்தம் உலகின் பல பகுதிகளுக்கும் பரவுச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ அனைத்தும் சரிதான். கிபி டேஷ் நூற்றாண்டில் யுவான் சுவாங் காஞ்சிபுரத்திற்கு வருகை தந்தார். ஏழாம் நூற்றாண்டில் வராரு. அசோகரால் கட்டப்பட்ட நூறு அடி உயரமுள்ள ஸ்தூபியை அவர் பார்த்ததாக குறிப்பிட்டிருக்காரு. காஞ்சிபுரம் அருகே பல்லூ பல்லூரில் புத்தர் சிலை அமைஞ்சிருக்கு. நாகப்பட்டினத்துலேயும் புத்தர் சிலை இருக்குது அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ புக் பேக் கொஷின் நம்ம பார்க்குறது கிடையாது. ஸோ ஆனால் புக் பேக் வந்து இதில் இருக்கும். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு கொஷின் இருபத்தி நாலு கொஷின் கிட்ட புக் பேக் கொஷின் அப்படியே கொடுத்துருப்போம். அதெல்லாம் நீங்கள் புக்கு வாங்கும்போது அதில் இருக்கும், பார்த்து படிச்சுக்கலாம். இதோட இந்த வீடியோ பதிவை நான் நிப்பாட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.